ஒரு பொருள் ஒன்று இருக்குங்களாம்மா.
சரி.
அதை வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேங்க இந்த ரெண்டு மாதத்துக்கு.
இது சாத்தியமா?
அப்படின்னா ஒரு புதையல் மாதிரி.
சரி, அது யார் சொல்றது? யாரு அது ரெடி பண்றது?
அது வந்துட்டு பிளைன் சைடுல இருந்து ஒரு மூணு பூசாரிங்க வந்தாங்க.
ஆ.
அவருங்க வந்து சரி நான் ரெடி பண்ணி தரேம்மா, அதுக்குள்ளே இருக்குதா என்னன்னு ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணாங்க.
ம்.
எல்லாம் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு இவரு இவரு இவர் இருக்கும் போதே இவருக்கு இவருக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
சரி. ம்.
சரின்னு சொல்லிட்டு நம்மளும் அதை நம்பிக்கை வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க.
ம்.
அப்புறம் பார்த்தா இன்னைக்கு ரெடி ஆயிரும், இன்னைக்கு அமாவாசை, நாளைக்கு அமாவாசைங்கும் போது நம்ம அமாவாசைக்கு நம்ம ரெடி பண்ணிடலாமா அப்படின்னாங்க.
ம்.
சரி ஏதோ ஒரு நல்லதாயிருங்களே அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா நடக்கலம்மா, இன்னைக்கு அது சிக்கலாக போயிடுச்சு, நம்ம நாளைக்கு பா இன்னைக்கு நைட்டு பூஜையில பார்த்துட்டு சொல்கிறேன் நான் அப்படிங்கிறாங்க.
ம். ம். சரி.
அது என்ன சிக்கல் என்னன்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியலைங்க.
சரிம்மா.
சரி.
ஒரு ஒரு கேள்வி அவங்ககிட்ட நீங்க கேட்டுருக்கலாம்ல. அதாவது, ஐயா எங்ககிட்ட காசு இல்ல, இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாங்க. ஆமாம்.
அப்படி அது கிடைச்சிருச்சுன்னா, உங்களுக்கு பாதியாவோ, இல்லாட்டி உங்களுக்கு நிறையாவோ வாங்கிக்கோங்க.
ஆ. ஆ ஆ. ஆமாங்க.
நீங்க இருக்கப்பட்டவரா தெரியுது.
ஆ.
நாங்க கொஞ்சம் எங்க கடன் கேட்டா கூட தரமாட்டாங்க.
ஆமாங்க.
அப்படின்னு நீங்க வந்து ஒரு காரியங்கள் வெற்றி அடையுதோ, தோல்வி அடையுதோ, அதுல வந்து நம்ம தள்ளி நின்று அதை பார்க்கலாமேன்னு யோசிச்சு வச்சிருக்கலாம்ல.
ஆ. அது யோசிக்காம இவர் என்ன பண்ணிட்டாருங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாருங்களா. சரி நான் வீட்டுல இருந்து வெளியில போனா போதும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைமு சரி வீட்ல இருந்து வெளியே போனாலே போதுமே அப்படின்னு சொல்லி ஒரு மூணாயிரம் ரூபாய் டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டேங்க.
ம். சரி.
அவங்க அதுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோ செலவாகும் இவ்வளோ செலவாகும், இன்னைக்கு ரெடி ஆயிரும் நாளைக்கு ரெடி, இப்போ இன்னைக்கு ரெடி ஆயிரும், இனி இவ்வளோ பூஜைக்கு இவ்வளோ கொடுக்கணுன்னும் போது நான் என்ன செஞ்சுட்டேன், ஓ நாளைக்கு ரெடி ஆயிரும்ல, ஆ அப்போ இந்த பூஜைக்கு இவ்வளோ காசு கொடுத்துர்லான்னு சொல்லி நம்ம கடன் வாங்கி கொடுத்தாச்சுங்க.
ம். ம். ம்.
இப்போ அவங்களும் பூஜை மேலே பூஜை போடுறோமா, நூற்றி ஒரு பூஜை போட்டிருக்கேன், அவ்வளோ போட்டிருக்கேன் இவ்வளோ போட்டிருக்கேங்கிறாங்க. உண்மையா என்னானே ஒன்றும் தெரியலைங்க எனக்கு.
ம்.
ஆனால் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க.
இப்ப இத எவ்வளோ காலம் அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
நான் சாமி இப்போ எனக்கு தெரிஞ்சது நான் வந்து இப்போ ரெண்டு மாசமா ட்ரை பண்ணுறேங்க.
ம்.
அப்போ அவர் வந்து அந்த வீட்டில் இருந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் ரெடி பண்ணியிருந்தாருங்களாமா.
ம்.
அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு தகராறு வந்து அதை விட்டுட்டாருங்க, அதை கண்டுக்கவே இல்லை.
ம்.
இப்போ இப்போ நான் இருக்கிறதுனால இப்போ இந்த ரெண்டு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆனால் அந்த ட்ரை பண்ணதுல அவங்க சொன்னது வந்து இருக்கம்மா எல்லாமே வீட்டுக்குள்ளாரையே இருக்குது, நம்ம எடுத்துடலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நீங்கள் இந்த பூஜைக்கு அளவாக இவ்வளோ ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னவும் கொஞ்சம் கொஞ்சமாங்க.
ம். ம்.
அது இப்போ ஃபஸ்ட்டு ஒரு எண்பதாயிரம், அப்புறம் ஒரு லட்சம், அப்புறம் ஒரு முப்பதாயிரம், நாற்பதாயிரம்.
ம். இப்ப எண்பதாயிரம் போடுற அளவுக்கு அந்த பூஜையில செலவு போடுறாங்களா?
ஆ செலவு இருக்குங்களாம்மா அந்த அளவுக்கு.
இருக்கலாமா? எ- நீங்க பாத்தீங்களா இருக்கான்னு கேக்குறேன்.
அது எனக்கு இன்னும் ஒன்றும் காட்டலைங்களே.
அப்ப அவங்க சொல்றத வச்சு நீங்க பணம் கொடுத்தீங்களா?
ஆ அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க, நானும் கொடுத்துட்டே இருந்துட்டேங்க. இப்போ லாஸ்ட்டாக முடியாத பட்சத்துக்கு நான் திரும்பி நின்றுட்டேங்க. நான் கொடுக்க முடியாதுங்க, உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் போட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க நான் ஒன்றரை லட்ச ரூபாய் இப்போ நான் போட்டிருக்கேன், நான் இவ்வளோ நானும் செலவு பண்ணியிருக்கேம்மா, நீ எங்களை கிடச்சிருச்சுன்னா நீ எங்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
அப்போ நான் சொன்னேன், நாங்கள் ஏமாத்துறவங்கெல்லாம் இல்லை, நான் நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்து தான் பழக்கமே தவிர்த்து அடுத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கியும் பழக்கம் இல்லை, ஏமாற்றியும் பழக்கம் இல்லை அப்படின்ட்டு நான் சொல்ல சொன்னதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, சரிம்மா நம்ம அதை ட்ரை பண்ணிடலாம், இன்னைக்கு ஆகும் நாளைக்கு ஆகும் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
சரி இந்த அமாவாசைக்கு எப்படினாலும் பார்த்துடலாம் அப்படின்னாங்க.
ம்.
இன்னைக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சின்ன சிக்கல் வர மாதிரி இருக்குதுமா, நான் பன்னெண்டு மணி பூஜையில் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
இது
பூஜை வந்து உங்க வீட்ல வச்சு பண்றாங்களா? இல்லாட்டி அவங்க வீட்ல வச்சு பண்றாங்களா?
அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த இடத்துல இருந்து பண்ணுறாங்கன்னே தெரியலீங்களே.
ம்.
ஆனால் அவங்க இடத்துல தான் பூஜை நடக்குது அப்படிங்கிறாங்க.
அப்புறம் எப்படி பொருள் உங்களுக்கு அங்க நின்று பண்ணுனா உங்களுக்கு பொருள் வந்துருமா?
இல்லை அவங்க வந்து இங்கே வராங்களாம்மா, வந்து நாங்கள் வந்து அவங்க கூட நிற்போம், நீங்களே நோண்டி நீங்களே எடுத்துக்க வேண்டியது தான்.
சரி, நீங்க நின்று நோண்டி எடுத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க. ஆனா வந்து பூஜை அவங்க இடத்துல நின்று பண்றாங்க. ஆனா பணம் மட்டும் உங்ககிட்ட இங்க நின்று கேட்டுக்கிறாங்களா? வாங்கிக்கிறாங்களா?
ஆ பணம் இங்கேருந்து அனுப்பி அனுப்பி கொடுக்குறோங்க பூஜை பண்ணணும் அப்படின்னா.
ம்.
பணம் பணம் வாங்கிட்டு பூஜை போட்டோமா, பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறோம், நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
ம். ம்.
அடிக்க தினைக்கும் ஃபோன் பேசுவாங்க, தினைக்கும் ஃபோன் பேசுவாங்க. நீங்கள் பயப்படாதீங்க தைரியமா.
தினைக்கு ஃபோன் பேசுனா நீங்க பணம் குடுத்துருவீங்களா?
அப்படிதாங்க இப்போ ஆச்சு.
என்னம்மா ஒரு வராகிய கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த கலியுகத்துல என்ன ஒரு உங்களுக்கான ஒரு வழி தெரியாத விஷயங்கள் கேட்கறதுக்கு வழிகாட்டுறதுக்கு அம்மா இருக்காங்க.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது போய் இன்னும் ஒரு மாய உலகத்துல நான் விழுந்தேன், ஆ, பணத்தை பறி கொடுத்தேன் அப்படின்னு இப்படி சொல்றீங்களே, அப்ப அம்மா அவ்வளோ பேசி ஒரு புண்ணியமும் இல்லை இல்லையா?
அப்படி இல்லைங்க சாமி. சரி கொஞ்சம் கடன்லேருந்து மீண்டு வந்துடலாமே, கஷ்டப்பட்டுட்டு இருக்கமேன்ட்டு ஒரு ஆசை.
மீண்டு வாங்க. ஆனா மீண்டு வர்றதுக்கு இந்த இப்ப அந்த சதுரங்க படத்துல மாதிரி பணம் கொடுத்தா உங்களை நான் முன்னேற்றி விடுறேன்னா அது என்ன கணக்குன்னு தெரியலையே.
ஆ ஆமாங்க.
ஆ? பணம் கொடுத்து கொடுத்து நம்ம முன்னேறணுமா? அப்படி நம்மளுக்கா கிடைக்கிற நியாயமானது தானா கிடைக்குமே.
அது
இல்லாட்டி அவங்க நம்பிக்கையை அவங்க முதல் போடுவாங்களே.
அவங்க முதல்ல வந்துட்டுங்க, இப்போ நான் இப்போ நான் நான் நாலு லட்ச ரூபா நான் போட்டேன்னா அவங்க ஒன்றரை லட்ச ரூபா போட்டிருக்காங்க.
நம்ம ஒன்றரை லட்ச ரூபா போட்டாங்கன்னா என்ன எல்லாரும் சேர்ந்தா பொருள் அள்ளி உள்ளே போட்டீங்க பார்த்து கண் பார்க்க?
இல்லை.
ஆ ஏதோ நாங்கள் வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணுறேன்னா அதுக்கு நீங்கள் என்ன பார்த்தீங்களா?
ஆ. அங்கே போகணும், ஆந்திரா போகணுமா, அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு சொல்லி.
இப்படி மைண்ட் அவங்க அம்முட்டு பேசி அவங்க அந்த நம்பிக்கை அந்த மூளையில் செலுத்தி வச்சுருக்காங்களே.
அதுதாங்க.
ஆ என்னம்மா இப்படி இருக்கு? எங்கேயாச்சும் யாராச்சும் எடுத்தேன்னு ஒரு அஹ், செயல் இருக்கா? எல்லாமே போலி போலி போலின்ட்டு உலகமே ஏமாந்து வயித்துல அடித்து வெளியே சொல்ல முடியாமல் என்னென்னமோ தற்கொலை பண்ணிக்கிட்டு கிடக்காங்க.
அப்படி இல்லைங்க.
அப்படி இருக்கும்போது இப்படி சொல்கிறீங்களம்மா. நீங்கள் இப்போ பணம் கொடுக்காம அவங்க என்ன எத்தனை பூஜை வேணாலும் பண்ணட்டும், அது நியாயமானது.
ஆமாம், நான் அப்படித்தாங்க சொல்லிட்டே இருந்தேன்.
ஆ, அந்த ம்.
அப்புறம் எனக்கு எ- நான் எதிர்த்து பேசுகிறேன்னு சொல்லி அவரை பிரெயின் வாஷ் பண்ணி அவர்கிட்ட சொல்லி சொல்லி அவர்கிட்ட பணம் கேட்கறதுங்க.
ம்.
அப்புறம் அவர் என்ன செஞ்சிட்டாரு, சரி இவ்வளவும் பண்ணிட்டோம், நாளைக்கு ரெடி ஆயிரும்ல, நாளைக்கு கிடச்சிரும், நம்ம ரெடி பண்ணிக்கலாம், இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறத கொடுத்துருவோம், நாளைக்கு அது கிடச்சிருச்சுன்னா நம்ம தலை தூக்கிடலாம் அப்படின்னுட்டு அதுலயே நாளைக்கு ஆயிரும் நாளைக்கு ஆயிரும் நாளைக்கு ஆயிரும்னு இன்ன வரைக்கும் நாளைக்கு ஆயிரும்னு நம்பிட்டு உட்காந்துருக்கோங்க.
ம். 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 இப்போ நீங்கள் பணம் கொடுக்காம இவ்வளோ காரியமாக பேசியிருந்தீங்கன்னா சரி கிடைச்சாலும் சந்தோஷம் கிடைக்காட்டியும் சந்தோஷம் போங்கடா அப்படின்ட்டு இருந்துக்கலாம்.
அதுதாங்க.
நம்ம முதல்ல போட்டுட்டு இப்படி ஏமாத்துற உலகத்தில் போய் நம்ம மாயையில் சிக்கிக்கிட்டு அஹ், இன்னும் ஏற்கனவே கடன்றீங்க, அப்புறம் இதுக்காக இன்னும் கடன்பட்டு என்ன இது என்னம்மா?
இதுக்காகவே வேண்டிங்க சாமி, நாலு லட்ச ரூபாயும் வாங்கிட்டோங்க. வாங்கினதுக்கு அப்புறமாலுமே அப்ப சொல்லிட்டேன் நான் அவங்கக்கிட்ட, நாலு லட்ச ரூபா கடன் இருக்கு, எனக்கு நீங்க அஞ்சு லட்ச ரூபா எங்கேயாவது வாங்கி கொடுங்க, நீங்க வட்டிக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்க என்ன பண்ணாலும் சரி, எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் கடனை கட்டிட்டு அதுக்கப்புறமா ஆகிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன சொல் சொன்னதுக்கு அப்புறம் நேற்று அவங்க ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாங்க.
ம். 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 ஆ.
நேற்று ஒருத்தர் வந்து வீட்டை வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு அந்த அங்கே எங்கே இருக்கிறோ இருக்கிற இடத்த வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க.
ம். ஆ.
அப்போ இப்போ இருக்கிறது நாங்கள் வாடகை வீடுங்க.
ஆ.
சொந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாம் காட்டிட்டு வந்தார். காட்டிட்டு வந்ததுக்கப்புறம் நேற்று பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஆ.
இன்னும் பன்னெண்டு மணி பூஜையில் சொல்கிறேன்
ஆ. சரி, நீங்கள் வந்து இதுவே இதிலேருந்து விழிப்புணர்வாக கூட எடுத்துக்குங்க.
அப்படின்னு. சரி.
அமைதியாக இருங்க, பணம் கொடுக்காதீங்க.
சரி.
அவங்ககிட்ட எங்களுக்கு கடன் இம்புட்டு இருக்கு, உங்களுக்கு பணம் அனுப்புனதுக்கான இது இருக்குது, எங்களுக்கு ஒன்று எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே அவங்க கலண்டு போகிறதுக்கான வழி தேடுவாங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஃபோனை இனி எடுக்க மாட்டாங்க, இனி எல்லாமே பின்னோக்கி போவாங்க அவங்க.
ஆ ஆ ஆ.
ஆனால் நீங்கள் முன்னோக்கி போகணும்னா இன்னைக்கு கண்டிப்பாக முறையிட்டு அந்த இதை பெற்றால் தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர
ஆ. ஆமாங்க.
ஆமாங்க.
வேற வழியிலலாம் அவைங்க மந்திரம்லாம் மந்திரத்தில் மாங்காலாம் காய்க்காது.
காய்க்காது.
அதை விட்டுட்டு நம்ம வந்து ஏதோ ஒரு காலத்தில் ஒன்று ஒருத்தவங்களுக்கு நடந்துச்சுன்றத கற்பனையை வச்சுக்கிட்டு திரிஞ்சோம்னா அப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும்.
ஆமாம். ஆமாம்.
நீங்கள் இப்போதைக்கு ஒன்றும் சொல்லாதீங்க.
சரிங்க.
ஆனால் பணம் கொடுக்காதீங்க. அவங்கள பகைக்கவும் பயக்காதீங்க.
சரிங்க. சரிங்க.
ஆனால் பணம் கொடுக்காம மட்டும் அவங்ககிட்டருந்து பணத்தை கறக்கிறதுக்கு வழி பாருங்க.
சரிங்க.
பணத்தை தரமாட்டுறாங்க, விலகி போகிறாங்கன்னா சொல்லிடுங்க.
சரி.
உங்களுக்கு பணம் அனுப்புன ரசீது இருக்குது, நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஆ. ஆமாங்க.
அவங்க எந்த ஊருமா?
ஊர் பேரெல்லாம் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே.
ஊர் பேர் தெரியாமல் எப்படிம்மா அறிமுகமானீங்க?
அவங்க இந்த இங்கே இந்த ஊர் திருவிழா வர வருங்க.
ஆ.
பிப்ரவரி மாதம் பொக்காபுரம் திருவிழான்னு சொல்லிட்டு.
சரிம்மா.
அப்போ அந்த திருவிழாக்கு வந்து அவங்களே டேரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆ.
வீட்டுக்கு வந்தோடனே அவ அவங்களே உக்காருந்து பேசி அப்படி இருக்குது இப்படி இருக்குது அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி.
அப்படியே மயங்கிட்டீங்க. அட பாவிகளா கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு. நீங்கள் ஒரு காலத்தில் கோடீஸ்வரர், உங்கள் வீட்டில் ஃபாரின் கார் தான் நிற்க போகுது, இந்த ஊரே உங்களை திரும்பி பார்க்க போகுது அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் ஆகிப்போச்சு.
என்னங்க பண்ணுறது? ஆமாங்க.
ம்.
நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் ஆசை இல்லைங்க.
ஆ.
இருக்கிற பொருளை தக்க வச்சுக்கணும்.
இருக்கிற பொருளை தக்க வைக்கணுமா?
ஆ இருக்கிற பொருளை தக்க வச்சுக்கிட்டோம்னா நம்ம போ போதுமே அப்படின்னுட்டுங்க.
இப்படி இது என்ன சொல்றது? எதிர்பார்ப்பு வைக்கிற போதே ஏமாற்றத்துக்கு வழி வகுத்துட்டாங்கல்ல.
ஆமாங்க.
உள்ளது போதும் அப்படின்ற அளவுக்கு இருந்திருந்தா இந்த பிரச்சனைக்கு ஆக இருக்காதுல்ல.
அதுதாங்க.
ஆ ஒன்று ஒன்றுக்கு மேலே ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்க போய் தானே இந்த பிரச்சனைக்கு இது ஏமாத்திருக்கோம்.
அதுதாங்க.
ம்.
இப்போ இந்த ஒரு வாரமாக இப்போ ஒன்று ரெண்டு வாரம் ஆயிடுச்சுங்க. பணம் ஒன்றும் கொடுக்கறதில்ல.
ம். ம்.
அப்படியே நைஸாக பேசிட்டு போகிறோம். நீங்கள் நீங்கள் எதுவும் நீங்கள் பண்ணி கொடுக்கலின்னா நாங்கள் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்குவோம் அந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நான் இவர் ஃபோன் பண்ணாருன்னா எங்கள் வீட்டு
ம். இப்போ அவங்களோட போய் ஒரு பிடிமானம் இல்லாமல் உட்காந்துருக்கீங்க. இன்னார் தான் அப்படின்னா தானே ஒருத்தவங்ககிட்ட போய் முறையிட்டா கூட அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். எதுவுமே தெரியாமல் ஃபோன் வழியே
அவங்க ஃபோன் நம் ஃபோன் நம்பர் இருக்குங்க. கூகுள் பேல காசு அனுப்புன ரெசிப்ட்டு.
இல்லை, அதெல்லாம் இருக்குமா.
ஆ ஆ.
இன்னும் அடிப்படையாக அவங்கள விஷயங்கள் தெரியணும்ல. என்ன ஊர், என்ன பேர்காரன், என்ன மாதிரி இடத்துல இருக்கான் அப்படி.
அவங்க எந்த ஊர் நான் ஒன்று ஊர் கேட்டேங்க.
ம்.
அப்படியே சிரிச்ச பேசிட்டு பேசுகிற வாக்குலேயே நான் கேட்டேன், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்.
ம்.
ஆ அது மட்டும் தான் சொல்கிறாங்க, கோயம்புத்தூர். நான் சொல்கிறேன் கோயம்புத்தூரில் எந்த இடத்துல இருக்கீங்க?
ம்.
அப்போ நாங்கள் இப்படி கோயில் கட்டிகிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லவும் அப்போ நான் சொன்னேன், சரி நீங்கள் கோயில் கட்டுறதாவே இருக்கட்டும், சாமிக்கு வந்து நாங்கள் செலவு பண்ணுறதுல வந்து நாங்கள் பின் வாங்குறதில்ல, நீங்கள் கோயில் கட்டுங்க, நாங்கள் அங்கே டேரெக்டாகவே வந்து உங்களுக்கு நான் காசு தரேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் ஆஹா அதெல்லாம் ஒன்றும் சொல்கிறது இல்லைங்க.
ம். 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 ம்.
அதெல்லாம் நாங்கள் எப்படிம்மா வெளியில் சொல்கிறது, நாங்கள் இருக்க இடமெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னாங்க.
ம். சொல்ல முடியாம போய் இம்புட்டு காச குடுத்துட்டீங்க.
சரி சரி நீங்கள் சொல்ல வேணாம்.
முதல்ல போலீஸுக்கு போனா உங்கள தான் தூக்கி உள்ள விட போறாய்ங்க.
அதுதாங்க, அதுக்கு அது அது தெரிஞ்ச கதை தாங்க.
ம். இப்படி பேராசைப்படக்கூடாது இல்லையா? கோயில் வேலை நடக்குது. அதுக்கு ஒரு உதவ முடியாம, போய் எவனோ என்னமோ பண்ணி தரேன்னு சொன்னான்ட்டு போய் இப்படி இம்புட்டு ரூபாய குடுத்துருக்கீங்களே! ஒண்ணு நமக்கு நாமே நல்லா வாழணும். இல்ல ஒரு தர்மம் செஞ்சு நல்லா வாழணும். இப்படி ஏமாத்துக்காரங்கிட்ட குடுத்துட்டு போய் நெஞ்சில அடிச்சு கிடந்தா என்ன செய்ய?
ஆமாங்க.
ம். சரி, நல்லது நடக்கட்டும். ம்.
சரிங்க. நீ- நீங்க ஒரு ந நல்லதே நடக்கணும்னு சொல்லி அம்மாட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருங்க.
ஆமா.
நாங்களும் வீட்டில் சாயந்தரமானா குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிடும் போதெல்லாம் நானும் சொல்லிட்டே இருக்கிறேன்.
நீங்க சாமி கும்பிட்டாலும் சரி, நாலு கோயில் போய் உருண்டாலும் சரி, மலை மலையா போய் ஏறுனாலும் சரி, பாதைகள் சரியான பாதையில பயணப்படலைன்னா, அது நீங்க என்ன விளக்கேத்துனாலும் அங்க வேலைக்கு ஆகாது.
சரி. வேலைக்கு ஆகாது.
ஆ. எண்ணங்களும், சிந்தனைகளும், செயல்பாடும் நம்ம நடக்கிற பாதைகளும் சரியானதா மட்டும் இருக்கணும். எந்த இடத்துல கால் தடுமாறினாலும் சரி, தவறி போனாலும் சரி, அப்புறம் திருத்துறது சரியான விஷயம் இல்ல.
சரி.
சாமிய குத்தம் சொல்லி ஒரு புண்ணியம் ஆகாது.
சரி. ஆகாது.
இந்த விஷயங்கள்லாம் நீங்க முன்னாடி எங்களுக்கு பேசுறம்போதோ, இல்லாட்டி பகிரும்போதோ சொல்லியிருந்தீங்கன்னா, ஆ நல்லா இருந்திருக்கும்.
சரிங்க.
நீங்க நெனச்சிருப்பீங்க, நம்ம கோடீஸ்வரர் ஆயிட்டு பேசலாம் அப்படின்னு நெனச்சிருப்பீங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் ஏன்னா வீடு விற்கிற ஐடியா தான்.
இல்ல, அதான் சொல்றீங்கல்ல, ஒரு ரெண்டு நாள், ரெண்டு நாள், ரெண்டு நாள் அப்படின்ற ஒரு கனவு இருக்கு இல்லையா?
அதுதான்.
அது நகட்டி, நகட்டி, நகட்டி கொண்டு போயிரும் இல்லையா?
அந்த வீடு சேல் ஆயிருச்சுங்க. அந்த வீடு சேல் ஆயிடுச்சுங்கன்னா நான் அங்க அம்மாட்ட வரேன்னு சொன்ன மாதிரியே சரி போயிடணும்.
ம்.
இப்ப காலையில கூடி சொன்னாருங்க.
நீங்க அப்படி வந்திருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த இதெல்லாம் இருந்து இந்த கண்டத்துலலாம் இருந்து தப்பிச்சிருந்திருப்பீங்க. ம்.
ஆமாங்க.
மொத்தமே உங்களுக்கு ஒரு செலவு ஒரு மூவாயிரமோ, நாலாயிரமோ ஆயிருக்கும்.
ஆமாங்க.
உங்க பாட்டுக்கு வந்து போய் ஒரு தெளிவு பிறந்திருக்கும்.
ஆமாங்க.
அம்மாவோட வந்து அதான் அந்த தெய்வத்த பார்த்தோனே நம்மகிட்ட இருக்க அந்த கெட்ட விஷயங்கள்லாம் மாறி போயிரும்.
இவர் காலையிலயும் கூடி சொன்னாருங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிட்டு நம்ம போய் அந்த அம்மாட்ட ஒரு வேண்டுதல் போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னுங்க.
ம். ம். ம்.
நானும் சரிங்க போலாம்.
இப்ப நீங்க சொல்லி எவ்வளோ மாசம் ஆயிடுச்சு?
ஆமாங்க.
அப்ப இப்ப இவ்வளவு மாசமா என்ன மாரி ஒரு பிரச்சனையில போய் நாலு நாள் இப்படி இருந்திருக்கீங்க.
அவர்
ஆனா, நல்ல காரியம் கைகூடல. அதான் ரெண்டு செலவு இருக்கு.
ஆமா.
சுப செலவு, விரைய செலவுண்டு. நம்ம எத செலவழிக்கிறோம் அப்படின்னு தான் பெருசா யோசிக்கணும்.
ஆமாங்க.
ஆண்டவரே என்ன செய்ய? ம்.
நான் கூட இயல்பான வாழ்க்கை முறையில் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் போய் இப்படிப்பட்ட சிக்கலில் மாட்டிக்கிருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. சரிம்மா, மாட்டினது மாட்டியாச்சு.
சரிங்க.
மீண்டு வர்றதுக்கு வழி பார்ப்போம்.
சரிங்க.
கவலைப்படாதீங்க.
சரிங்க.
ம்.
சரிங்க.
சரி, நல்லவங்க போய் எதுலேயும் சிக்கக்கூடாது.
ஆ.
சிக்கிட்டீங்க. ஏன்னா நம்ம அம்மா வந்து உங்களை எவ்வளவு ஒரு பெருமையாக நினச்சி மக்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க, ஆமா. அது அந்த ஒரு நன்றிக்கு வேண்டி தாங்க இப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி.
அப்படி இருக்க பிள்ளைய வந்து எப்பயுமே தெய்வம் தான் முக்கியம்னு அதோட காலடியில் தான் நம்ம பயணப்படணும். நம்மளுக்கு உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கணும்னு நினைக்கணும்.
ஆமாங்க.
அதை விட்டுட்டு அதை தாண்டி கடவுளாக கொடுக்கறது அதுவாக புத்துக்கிட்டு கொடுக்கும். பூஜை போட்டுலாம் கொடுக்கவே கொடுக்காது.
ஆமாங்க. சரி சரி.
இவங்க சொல்கிறதெல்லாம் இவங்க பூராமே அதுக்கான ஒரு தொழில்காரங்க. ம்.
அதுதாங்க.
இப்போ அம்மா ஒரு இடத்துல அன்னதானத்துக்கு இடம் வாங்கியிருக்காங்க.
ஆ ஆ.
அந்த இடத்துல வந்து ஏற்கனவே உண்மையாக புதையல் இருந்து அந்த நிலத்துக்காரு எடுத்து அந்த புதையலை அந்த குடும்பமே ரொம்ப இதாயிருச்சு, சின்ன உலமாயிருச்சு.
சரிங்க.
ஆனால் புதையல் எடுத்தது உண்மை.
ஆ.
அதில் கலையத்தில் பல தங்க காசு எக்கச்சக்கமாக இருந்திருக்கு.
சரிங்க.
அவங்க மயன்லாம் ஒருத்தர் கிறுக்கு பிடிச்சி அலைஞ்சிட்டார். அந்த காசை விற்க போய் விற்றுருக்காரு. என்னென்னமோ நடந்துருச்சு அவங்க குடும்பத்தில். ஆனால் பெருசாக விருத்தி இல்லை.
ஆமாங்க. விருத்தி இல்லை.
ஆனால் அந்த இடத்த நம்ம அம்மாவுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. அம்மா வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி.
ஆனால் அந்த ஊருக்கே தெரியும் இந்த இடத்துல புதையல் எடுத்த நிலம் அப்படின்னு.
ஆ ஆ.
இன்னுமே அங்கிட்டு வர்ற பூசாரிகள்லாம் இதில் இன்னும் புதையல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
ஆனால் அதுக்கு இருக்குன்னா அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது. அதை நம்ம எடுக்கணும் இது பண்ணணும் அப்படின்ற முயற்சியெல்லாம் அம்மா அவ்வளவு நாணம் படைச்சவங்களோ தெய்வத்தை செமக்கிறவங்களோ அந்த மாதிரி முயற்சியெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க.
சரி. பண்ண மாட்டாங்க.
ம். இப்போ அதெல்லாம் அறிவு வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் எல்லா வகையிலும் யோசிக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
சரி விடுங்க, கவலைப்படாதீங்க.
சரி.
நீங்கள் முன்னாடி அதான் முன்னாடியே பேசியிருந்துருக்கணும்.
ஆமாங்க.
நிறையா பேர் மாட்டம் மாட்டம் தண்ணி பேசவே மாட்டாங்க.
அதுதாங்க பண்ண தப்பு அதுதான்.
யார்கிட்டையும் பழகுனவங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க.
ஆமாங்க.
அப்புறம் சிக்கன பிறகுதான் போய் எல்லார்ட்டையும் சொல்கிறது. சரிம்மா.
அப்படி அப்படி இல்லைங்க.
ம்.
ஃபர்ஸ்ட்டே நான் வந்து அங்கே டைரக்டா வந்து இந்த பிரச்சனைய அம்மாட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி தாங்க முடிவெடுத்து உக்காந்துருந்தோம்.
ம் அதை அம்மாட்ட கேட்டுட்டு இப்படி சொல்கிறாங்கம்மா, அது உண்மையா பொய்யான்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் செய்கிறேன் அப்படின்னு ஒத்த வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா இதுக்கு அம்மா தீர்வு சொல்லியிருந்திருப்பாங்க.
ஆமாங்க. அந்த வாரத்துல வரலான்னு ஐடியா போட்டு உக்காந்து இருந்தாங்க. சரி இந்த வாரம் போயிடலாம், பையனுக்கு கொஞ்சம் எக்ஸாம் லீவ் விடட்டும் போயிடலாம்.
ஆ. ம். இதான் உடனே டிங்குன்னு எண்பதனாயிரம் ரூபா அனுப்ப தெரிஞ்சவங்களுக்கு டக்குன்னு நாலாயிரம் ரூபா செலவழிச்சு வர தெரியல.
ஆ அப்படி.
ம். அது ஈஸியாக இருந்திருக்கு, இது கஷ்டமாக இருந்துருச்சு.
அப்படி இல்லைங்க. பையன் எக்ஸாம் சரி எக்ஸாம் போகுது, சரி முடியட்டும் நம்ம போயிடலாம் அப்படி.
எதுவும் காரணம் நல்ல விஷயங்களுக்கு காரணம் சொல்லக்கூடாது. இப்போ ஒரு பிரச்சனைக்கு வந்து நாளை தள்ளி போடக்கூடாது, உடனே அதை முடிக்கணும்.
ஆமாங்க. ஆமாம்.
படிப்புன்னெலாம் சொல்கிறாங்க. படிப்பு இந்த கொரோனாவில் ரெண்டு வருஷம் படிக்காமல் கிடந்தாங்க, அதெல்லாம் என்னாச்சு?
என்னாச்சு போச்சு.
ஆ அதெல்லாம் அன்னைக்கு என்ன படிப்பு முக்கியமாக இருந்துச்சு, உசுரை காப்பாற்றினா போதும்னு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்க.
ம். நான் க இயற்கை நம்மளுக்கு எவ்வளவோ பாடம் நடத்தி கொடுத்தாலும் உடனே இன்னைக்கு பெரிய பொறுப்பாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து உலகத்தில் நடந்துக்கிறோம்.
ஆமாங்க.
சரிங்கம்மா, சந்தோஷம். பாருங்க.
சரிங்க.
சரிம்மா, அது என்னன்னு பார்த்து கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க.
சரிங்க.
சரிம்மா, வைக்கிறேம்மா.
ஆ சரி.